இது வந்து ஒனைசால ஒரு சின்ன மலைக்கு மேலே, அதாவது மணல் மேடுன்னு சொல்லலாம், அதுக்கு மேலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு Private Resort hotel. இந்த மலைக்கு மேலே இருக்கனால நல்லா ஒரு காற்று, சூப்பரான காற்று வருது. இந்த மலையை சுற்றி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மலைன்னு சொல்கிறதா இல்லை மணல் மேடுன்னு சொல்கிறதா தெரியல, இதை சுற்றி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபுல்லாக விவசாயம், பேரிச்சம்பழத்தினுடைய தோட்டங்கள் ஃபுல்லாக. பாருங்கள், நான் வந்து உயரத்தில் நிற்கிறேன். இங்கேருந்து எவ்வளோ அழகான ஒரு ஒனைசா பாருங்கள். அந்த பக்கம்லாம் போட்டிருக்காங்க போல இருக்கு, பிளான்ட் போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாமே காய்கறிகள், இது ஃபுல்லாக பேரிச்சம்பழம். ஒரு சின்ன ஒரு மலைக்கு மேலே. இதுலேயும் கஸ்டமர்ஸ் நிறைய வர்றாங்க. மக்கள் வந்து இந்த லீவு நாட்களில் இந்த ஹோட்டல்ஸ்க்கு வர்றாங்க. என்ன விஷயம்னா, இந்த ஹோட்டலோடைய டிசைன் பார்த்திங்கன்னா பழமையான மாடலில் அந்த பில்டிங்கு, அதுதான் இதனுடைய ஸ்பெஷலே. இந்த என்ட்ரன்ஸ் எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. இது ஏதோ ஒரு விஷயம் வச்சுருக்காங்க புதுசாக, இது என்னன்னு தெரியல. ஏதோ குகை மாதிரி இருக்குது, உள்ளக்க என்னமோ எழுதியிருக்கு, என்ன எழுதியிருக்குன்னு தெரியல. இதான் ஒரு ம இது வந்து செட் செட்டிங் தான், பட் இது என்ன விஷயம் என்னன்னு தெரியல. ஒரு குகை மாதிரியும் அதுக்குள்ளுக்குள்ளே ஏதோ எழுதுன மாதிரியும். இதை பார்த்தேன், மரம் செடி ஆடுறதை பார்த்தா தெரியும் ஒரு எவ்வளோ அழகான ஒரு வசந்த காற்று அடிக்குதுன்னு சொல்லி. அருமையான இடம். இந்த மரங்கள் ஆடுறதை பார்த்தா தெரியும் எவ்வளோ சூப்பரான ஒரு காற்று, நல்ல ஒரு தட்ப தட்பவெப்பநிலை, கிளைமேட் வேறு. ஃபுல்லாகவே வந்து சுற்றி தோட்டம்தான். இந்த இடத்த வந்து இயற்கையான முறையில் கூல் கூலிங்காக வச்சுருக்குறாங்க. சுற்றி தோட்டங்களை வச்சு இந்த இந்த ஹோட்டல்லையே அதிகமாக ஏசியே தேவைப்படாது, அந்த அளவுக்கு சுற்றி மரங்கள். நல்லா ஒரு சூப்பரான ரெண்டு பழமையான என்ட்ரன்ஸ். இதுதான் அந்த ரிசார்ட்டு, அல் மல்ஃபா ரிசார்ட்.